அடுத்ததாக வந்து சில பேர் வந்து ஃபோன் அடித்து கேட்டாங்க, சுவாமி இந்த மாதிரி கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது, நாங்கள் வெளியிலேருந்து வர்றோம், இந்த மாதிரி புஷ்பாபிஷேகம் அஷ்டாபிஷேகம் இந்த மாதிரி டிக்கெட் வாங்கி பூஜை டிக்கெட் வாங்கிட்டோம்னா நாங்கள் 18ஆம் படிக்கிட்ட போய் அங்கே உள்ள போலீஸ் அதிகாரிகிட்ட இந்த டிக்கெட்டை காமிச்சா எங்களை 18ஆம் படியில் விடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 1% கூட விட மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஐயனுக்கு பூஜை பண்ணுறது வந்து உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அப்போ நீங்கள் 18ஆம் படியில் வந்து இதை காமிச்சிட்டு போகலாமான்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. நீங்கள் எப்பயும் போல் பக்தரோட பக்தராக இருந்து ஐயனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த டிக்கெட் காமிச்சிங்கன்னா அந்த 18ஆம் படிக்கு உங்களுக்கு இடதுபுறமாக ஒரு பாதை மேலே போகும். போலீஸ் அதிகாரிகள் விஐபிகள் போகிற பாதையில் இந்த டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா நீங்கள் 5 பேரோ 10 பேரோ போய் அந்த நேரத்துக்கு மட்டும் உங்களை அனுமதி கொடுப்பாங்க. இப்போ புஷ்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா 6 to 6 நடக்குன்னு வச்சுங்க. நீங்கள் அதுக்கு 5 மணிக்கே போயிட்டீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. 6 மணிக்கு முன்னாடி கொஞ்சம் அலோவ் பண்ணுவாங்க. அப்போ போய் நீங்கள் பண்ணிக்கலாம். தவிர உங்களுக்கு இந்த 18ஆம் படியில் அனுமதி கிடையாது. இது வந்து தவறான ஒரு தகவலை மனசில் பதிவு வச்சுக்கிறாங்க.